அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சலாம்.
ஹுஸ்னி உஸ்தாத், ஆயிஷா காலேஜ்ல 25ஆம் ஆண்டு வெள்ளி விழா முன்னிட்டு எக்ஸிபிஷன் எல்லாம் மிக விமர்சையா நடந்து கொண்டிருக்குது. உஸ்தாத், இந்த எக்ஸிபிஷன் கருப்பொருள் என்ன? இந்த எக்ஸிபிஷன் மூலம் நீங்க சமூகத்துக்கு என்னத்தை கொடுக்க விரும்புறீங்க?
எஸ், பிஸ்மில்லா. உண்மையிலே ரிஃபா சார், அல்லாஹ் தாலா சூரத்து ரூம்ல 22வது வசனம், அதுல ஒரு ஆண் பெண்ணாக இணைஞ்சி வாழ்ற இந்த குடும்ப கட்டமைப்புக்கு பின்னுக்கால ஒரு அழகான ஒரு இலக்கொண்டு அல்லாஹ் தாலா சொல்றான். வமின் ஆயாத்திஹி அன் ஹலக்கலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. உங்களை நான் ஜோடுகளாக படைச்சு வச்சிருது என்னத்துக்குண்டா, சகீனத், அமைதி அடையும். அது அமைதி அடையிறன்றது அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான்றதுக்கான அத்தாட்சின்னு சொல்லி அல்லாஹ் தாலா ஒரு வித்தியாசமான ஒரு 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 குடும்ப வாழ்க்கைக்கு பின்னுக்கால இருக்கிற ஒரு இலக்கு அல்லாஹு தாலா வகைப்படுத்துறான். அப்ப நாங்க இங்க அமைதி அடைதல்ன்றதுக்கு பின்னுக்கால நாங்க பார்த்தா அது உண்மைக்கும் அருள் மிகுந்த ஒரு குடும்பமாக இருக்கணும். அப்பதான் நாங்க அமைதி இருக்கும். அல்லாட உதவியும் அன்பும் ஒவ்வொரு உறுப்பினர்களும் அவங்களுடைய கடமைகள் உரிமைகளை சரியாக நிறைவேற்றி அந்த பாசத்தால பிணைக்கப்பட்டு ஒரு அல்லாட அருள்கள் அந்த குடும்ப கட்டமைப்புக்குள்ளுக்கால செறிவாக்கி இருக்கணுமான ஒரு ஒரு நிலையத்தான் அல்லாஹ் தாலா இந்த இடத்துல பேசுறான். இப்ப எங்களுக்கு ஒரு குடும்பம் அருள்மிகு குடும்பத்தை எப்படி பார்க்கலுமுண்டா, அந்த வீட்டுல இன்பங்களிக்கும், மகிழ்விக்கும், சந்தோஷமான தருணங்களிக்கும், நிகழ்வுகளிக்கும். எனவே அருள் மிகுந்த குடும்பம் என்ற அல் குர்ஆனிய கருத்தியலை பிராக்டிக்கலா பார்த்துக்கிறதுக்கான இன்பம் நிறைந்த இல்லங்கள் உருவாக்கப்படணுமான்ற பெரிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. இதனை நாங்கள் மையமாக வச்சுதான் அருள்மிகு குடும்பம், இன்பம் நிறைந்த இல்லம் என்ற இந்த துணிப்பொருள்ல எங்களோட கண்காட்சியை நாங்க வடிவமைச்சிக்கிறோம். எனவே குடும்பங்கள் அருளாக மாறுற டைம்ல இல்லங்கள்ல இன்பங்களை சுவைக்கேலும்ன்றதுதான் நாங்க சமூகத்துக்கு சொல்ல வருகின்ற செய்தி.
உண்மையில உஸ்தாத், என்னென்றால் இந்த ஜெனரேஷன்ல இருக்கிற ஃபேமிலியை பார்த்தால் வீடுகள் அழகா இருக்கின்றன. ஆனா அந்த அந்த வீட்டுல அந்த இன்பம் என்ற அந்த சந்தோஷம் காணல.
உண்மை
உண்மையிலே அந்த தேவையை உணர்ந்துதான் நான் நினைக்கிறேன் இந்த எக்ஸிபிஷனை வந்து இவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருப்பாங்க ஆயிஷா காலேஜால. ஏன்னா எல்லாரும் எதிர்பார்க்கறது தான் இந்த இன்பம்ன்றது ஃபேமிலியில. உண்மையிலே நான் நினைக்கிறேன் வாரவங்களுக்கு அந்த ஒரு மெசேஜை தண்ட வீட்டையும் ஒரு இன்பமான வீடாக, அருள் நிறைந்த ஒரு வீடாக மாத்துறதுக்கு இந்த எக்ஸிபிஷன் வந்து அவங்களுக்கு பிரயோசனமா இருக்கும். அதோட உஸ்தாத், நீங்க எக்ஸிபிஷன்ல 8 யூனிக்கும் ஓவராலா நீங்க பொறுப்பாயிக்கிறீங்க. அதே நேரத்துல உங்களையா இந்த யூனிட் 7ல சேலஞ்சஸ் இந்த யூனிட்ல வந்து அடிக்கடி காண்றேன். என்ன காரணம்?
உண்மைக்கே பொதுவா நாங்க இந்த அருள்மிகு குடும்பம், இன்பம் நிறைந்த இல்லம் என்ற இந்த கான்செப்டை ஐடியலையும் சமூகத்துக்கு கொடுக்கணும், ப்ராக்டிக்கல் ஐடியாஸையும் சமூகத்துக்குள்ள கொண்டு போகணும். அந்த வகையில தான் இந்த 8 யூனிட்ஸ்களையும் முக்கியமான தலைப்பு ரீதியாக நாங்கள் ஒழுங்குபடுத்தி வடிவமைச்சிக்கிறோம். அதில் நீங்க சொல்ற மாதிரி மிக முக்கியமான ஒரு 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 யூனிட் தான் யூனிட் 7, குடும்ப சவால்கள் என்ற அந்த யூனிட். அப்போ உண்மைக்கும் இந்த யூனிட்டை பொறுத்தவரையில இன்றைக்கு நாங்கள் ப்ராக்டிக்கலி யோசிக்கிற டைம்ல குடும்ப கட்டமைப்பு, ஃபெமிலி ஸ்ட்ரக்சர்னு சொல்லுவோம், இது பெரிய அளவு சவாலுக்குட்படுத்தப்பட்டு கேள்விக்குட்படுத்தப்பட்டு குடும்ப கட்டமைப்புகள் சிதைவடைந்து போகின்ற ஒரு புதிய ஒரு பிரச்சனையை இப்போ சமூகங்களாக இனங்களாக எல்லோரும் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கும் இந்த ஃபெமிலி ஸ்ட்ரக்சரை கொஸ்டின் பண்ற நிறைய இஷ்யூஸ் இருக்குது. உதாரணமாக கணவன் மனைவிக்கு இடையில வார அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இஷ்யூவால வார தலாக்குகள், விவாகரத்துகள் அதிகரித்து போற நிலை. அதே மாதிரி கணவன் மனைவிக்கு இடையில் இருக்கின்ற அந்த சைக்காலஜிக்கல் கெப்பால உருவாகின்ற எமோஷனல் அபியூஸ்ட், அதாவது உணர்வுகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுறது. அதே மாதிரி நிறைய ஃபெமிலிகளை நாங்கள் பார்க்குறோம், சில பிசிக்கல் அபியூஸ் நடக்குது, ரைட். இப்போ உதாரணமாக பாலியல் ரீதியான துன்புறுத்தல்கள் அல்லது அடக்குமுறைகள். அதே மாதிரி நாங்கள் சொல்லுவோம் டொமஸ்டிக் வயலன்ஸ்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையில வயலண்டாக நடந்துக்கிறது, அடித்தல், துன்புறுத்தல், இப்படி. அதே போன்று நாங்கள் பார்க்கிறோம் வளர்ந்து வார ஒரு பிரச்சனையாக உமன் ஹெடட் ஃபேமிலி, அதாவது ஒரு ஃபேமிலிக்கு பெண்கள் தலைமைத்துவம் கொடுக்க வேண்டிய நிர்பந்த சூழ்நிலை. அப்போ ஒரு பெண்ணை பொறுத்தவரையில் மல்டி ரோலை அந்த இடத்துல ஃபேஸ் பண்ண, அந்த இடத்துல கண்ட்ரிபியூட் பண்ண வேண்டிய நிலை வருகிறது. எனவே அதை எப்படி ஃபேஸ் பண்றது? அதே மாதிரி பெற்றார் ஒரு நிறைய ஸ்ட்ரீட் சைல்டு இஷ்யூஸ் பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது வீதியோர சிறுவர்கள் சொல்லி சொல்லுவோம். தாய் தந்தைகள் இழந்த, தாய் தந்தைகளை பற்றியே தெரியாத பிள்ளைகள் அதிகரித்து போவது. அதே மாதிரி இன்றைக்கு உருவாகின்ற ஜென்ரேஷன் கேப், குறிப்பாக டெக்னாலஜிக்கல் கேப், இன்றைக்குள்ள தொழில்நுட்ப முன்னேற்றத்துல ஆரம்பத்தில் இருந்தவங்களை விட பிற்பட்ட கால பிள்ளைகளிடத்துல தொழில்நுட்ப பாவனை கூடி அப்ப அதில் ஏற்பட்ட சில இஷ்யூஸ், இது பற்றிய புரிதல் இல்லாம பெற்றோர்கள் இருக்கிறது. இப்படி இன்றைக்கு குடும்ப கட்டமைப்பு சிதைவடைகிறதுக்கு தேவையான நிறைய இஷ்யூஸ் சமூகத்துல ஹைலைட் ஆகி போறத பார்க்கலாம். அப்ப இந்த யூனிட்டை பொறுத்தவரையில நாங்கள் ஓவராலாக என்னென்ன இஷ்யூஸ் இருக்கிறன்றத சயின்டிஃபிக்காக அனலைஸ் பண்ணி காட்சிப்படுத்துறதோட இந்த இஷ்யூஸ்ல இருந்து மீண்டு வாரத்துக்கு என்ன செய்யலாம்ன்ற சம்பந்தமான சில ப்ராக்டிக்கல் டெக்னிக்ஸ் ஐடியாஸை நாங்கள் வாரவங்களுக்கு பல்வேறு சோசியாலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல, சைக்காலஜிக்கல் பெர்ஸ்பெக்டிவ்ல, அதே போன்று மார்க்க வழிகாட்டல் பின்னணியில பல வகையில வழிப்படுத்துறதுக்கு தேவையான விடயங்களை நாங்க யூனிட் 8ல செஞ்சு கொண்டிருக்கிறோம்.
செஞ்சீங்க.
பொது இது ஒரு இஷ்யூஸ்ன்ற வகையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பகுதின்றதால கூட நேரம் அதுல ஈடுபட கிடைச்சிக்குது.
அல்ஹம்துலில்லாஹ். உண்மையிலே உஸ்தாத், நான் நினைக்கின்றேன் இந்த ஆயிஷா காலேஜில வெள்ளி விழாவை முன்னிட்டு நடத்துற இந்த எக்ஸிபிஷன் மூலமாக ஒரு குடும்பம் தந்த குடும்பத்தை எவ்வாறு நல்ல முறையில வழிகாட்டி எதிர்காலத்துக்கு இந்த நாட்டுக்கு இந்த உலகத்துக்கு பிரயோசனம் உள்ள ஒரு ஃபேமிலியாக மாறணும்ன்றதுக்கான ஒரு பேசிக் ஐடியாவை கொடுக்கும். என்றால் இந்த ஜெனரேஷன்ல அவ்வளோ பேரண்ட்ஸும் பண்ற அவங்க ஃபீல் பண்றதுன்னா எங்கட புள்ளைய வளர்த்துக்கொள்ளலாம், என் புள்ளைக்கு நான் சொல்ற மாதிரி ட்ரெஸ் பண்றல, நான் சொல்ற மாதிரி சாப்பிடுறல, பேரண்ட்ஸ் சொல்றத எந்த விதத்திலுமே காது கொடுத்து கேட்காத, வாபமார் சொல்றதை கேட்காத ஒரு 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 ஒருவையான அன்ஸ்டேபிள் நிலையில தான் இந்த ஃபேமிலியில எல்லாமே இருக்குது. ஸோ அதற்கான ஒரு ஒரு பெரிய ஒரு பேஸை வந்து தான் ஆயிஷா காலேஜ் வந்து இந்த எக்ஸிபிஷன் உள்ளாக கொடுக்கப்பட்டான்னு நினைக்கின்றேன். ஸோ அனைத்து பெற்றோர்களும் இங்க இருக்கின்றத
குறிப்பா சார், இந்த குடும்ப கட்டமைப்பை திரும்ப நாங்க கட்டமைப்போம். புதிய மாற்றங்களுக்கு ஏற்ற வகையில ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை நாங்க ஒரு பேட்டர்னுக்கு கொண்டு வருவோம். இதை பார்க்கறதுக்கும் இதுக்கான ஐடியாவை எடுத்துக்கிறதுக்கும் எல்லாரும் குடும்பமாக சேர்ந்து வாங்கோன்ற ஒரு பெரிய ஒரு அழைப்பொன்றை நாங்க விடுக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் உஸ்தாத் அவர்களே. நாங்க எதிர்பார்க்கிற முழு ஸ்ரீலங்கால இருக்கிற அவ்வளோ முஸ்லீம் ஃபேமிலியும் இந்த இடத்துக்கு விசிட் பண்ணி இதிலிருந்து பிரயோசனப்படுவாங்கன்னு சொல்லி ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன் உஸ்தாத்.
பரக்கல்லா.